உலகிற்கு உப்பு நீங்கள், அழைக்கிறார் இயேசு ஆண்டவர். குருகுலத்தோடு திருப்பலி, இறை குலம் நாமே செல்லுவோம். குருகுலத்தோடு திருப்பலி, இறை குலம் நாமே செல்லுவோம். உலகிற்கு ஒளி நீங்கள். இறைவனின் இல்லத்தில் எல்லோருக்கும் இடமுண்டு, ஆவலாய் செல்லுவோம். இயேசுவின் உள்ளத்தில் என்றென்றும் அன்பு உண்டு, ஆர்வமாய் செல்லுவோம். அவர்தானே அடைக்கலம், அவர்தானே கோட்டையும், அவர்தானே நிரந்தரம். அவர் இல்லம் சுகம் தரும், அவர் இல்லம் திடம் தரும். உலகிற்கு ஒளி நீங்கள். தேவனின் உறைவிடம் தங்கினோர் பேரோ பெற்றோர் மகிழ்வுடன் செல்லுவோம். தேடிடும் தேவைகள் தீர்ந்திடும் பேரோ பெற்றோர் ஆனந்தம் கொள்ளுவோம். பலிபீடம் செல்லுவோம், புது வாழ்வை தொடங்குவோம். பலியாகும் இயேசுவை நாம் நாளும் தொடருவோம். இறையரசை தேடுவோம். உலகிற்கு ஒளி நீங்கள், அழைக்கிறார் இயேசு ஆண்டவர். உலகிற்கு உப்பு நீங்கள், அழைக்கிறார் இயேசு ஆண்டவர். குருகுலத்தோடு திருப்பலி, இறை குலம் நாமே செல்லுவோம். குருகுலத்தோடு திருப்பலி, இறை குலம் நாமே செல்லுவோம். உலகிற்கு ஒளி நீங்கள்.
தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமேன். உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமேன்.
செபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, புனித பர்னபாஸ் அப்போஸ்தலரை நினைவு கூறும் என்று நாங்களும் நற்செய்தி விழுமியத்திற்கேற்றபடி வாழவும் வளரவும் செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம்.
ஆமேன்.
கிறிஸ்துக்கு பின் 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். அப்போஸ்தலரான புனித பர்னபாஸ் நினைவு கூறப்படுகின்றார். திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்படுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். திருப்பாடல் 11. பிற இனத்தார் கண் முன்னே ஆண்டவர் நீதியை வெளிப்படுத்தினார். பிற இனத்தார் கண் முன்னே ஆண்டவர் நீதி வெளிப்படுத்தினார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்பொழுது மக்கள் உங்கள் நற்செயல்களை கண்டு உங்கள் விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 5, திருவசனங்கள் 13-16 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பு ஓர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை ஓர்ப்புள்ளதாக்க முடியும்? அது வெளியில் கொட்டப்பட்டு மனிதரால் மிதிபடும், வேறொன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்கிறீர்கள். மலைமேல் இருக்கும் நகர் மறைவாய் இருக்க முடியாது. எவரும் விளக்கை ஏற்றி மரக்காலுக்குள் வைப்பதில்லை, மாறாக விளக்கு தண்டின் மீதே வைப்பர். அப்பொழுதுதான் அது வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஒளி தரும். இவ்வாறே உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களை கண்டு உங்கள் விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Your light must shine before the people. Mathew 5:16. உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. பேசல் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, James Keller quotes, "A candle loses nothing by lighting another candle." மற்றொரு மெழுகுதிரியை ஒளியூட்டுவதால் எரியும் மெழுகுதிரி குறைவுபடுவதில்லை. ஆகவே இந்த ஒளியானது எவ்வளவு அதிகமாக பகிரப்பட முடியுமோ அவ்வளவு தூரம் பகிரப்பட வேண்டும் என்பதை தான் ஈஸ்டர் இரவு பாஸ்கா மெழுகுதிரியிலிருந்து நாம் மெழுகுதிரிகளை ஏற்றிக்கொள்கிறோம். அவை முழுவதும் பரவுகிறது. எரியும் மெழுகுதிரியை நாம் அந்த இருளில் பரவச் செய்கிறோம். அதுதான் கிறிஸ்துவின் ஒளி என்பதனால். As Christians, we must always remember that teachings of Jesus must be reflected in all that we do in our life. கிறிஸ்துவர்கள் எப்பொழுதும் இயேசுவின் போதனைகளை மனதில் கொண்டு வாழ்வில் அவைகளை பிரதிபலிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை, சொல், செயல், சிந்தனை அனைத்திலும் இயேசுவினுடைய அந்த போதனை, கற்பித்தவைகள், இறை தந்தையை பற்றி, இறை அரசை பற்றி அது வெளிப்பட வேண்டும். நான் நிறைய பார்க்கிறேன், இயேசுவின் போதனைகள் அது ஓரம் கட்டிடுவாங்க, சைட் லைட். ஆனா மூட நம்பிக்கை அது தலை தூக்கி நிற்கும். புகுமனை புகுவிழா, கிறிஸ்டின்ஸ் கூட மாட்டை உள்ள கொண்டு போறோம் இல்லையா? என்ன அது? அதாவது இந்த ரெண்டு கால் மாடு உள்ள போறதுக்கு முன்னாடி அந்த நாலு கால் மாடு உள்ள போகும். அப்படியா? ஃபாதரை கூப்பிடுறீங்க இல்லையா, செபிக்கிறதுக்கு, ஆசீர்வதிக்கிறதுக்கு? மூட நம்பிக்கை தானே. எல்லாம் செய்யறாங்க, நானும் செய்யறேன். அப்ப உனக்கு என்னத்துக்கு ஞானஸ்தானம், உனக்கு என்னத்துக்கு அருட்சாதனம், உனக்கு என்னத்துக்கு குரு? அவரு அந்த பூசாரியை போல இவர் ஒரு பூசாரி. அப்படியா? பாத்தீங்களா, இவ்வளவு தூரம் நம்ம மறைக்கல்வி கற்று இருந்தும் அதை இறுக்கி பிடிச்சுக்குவோம். அதே போல பூமி பூஜை போடுறோம். உனக்கென்று ஒரு வழி உண்டு, வாழ்வு உண்டு. அவங்க வழி செஞ்சுக்கிட்டோம். அதை நான் குறைன்னு சொல்லல, செய்யக்கூடாதுன்னு சொல்ல, அவங்க இதுல செய்யட்டும். என்னுடைய குருத்துவ அனுபவத்தில ஒரே ஒருத்தர் தான் தைரியமா சொன்னாரு, இது நான் வீடு கட்டுறேன், நான் உனக்கு சம்பளம் கொடுக்கறேன், கூலி கொடுக்கறேன், நான் செங்கல் மண்ணு வாங்கி கொடுக்கறேன், என்னுடைய இந்த ஆசீர்வாதம் மட்டும்தான் நடக்க வேண்டும். உனக்கு மொய் காசு வேணுமா, அல்லது படைக்கிறதுனால காசு வருமா, 100 ரூபா வேணுமா, அதை தனியா கொடுத்துட்றேன்.
இது மட்டும்தான் செய்யும். ஏன் அப்படி சொல்லக்கூடாதா? அதுதான் கிறிஸ்துவின் போதனையை சான்று பகருது. இந்த பக்கம் ஆமாஞ்சாமி, இந்த பக்கமும் ஆமாஞ்சாமி, அவங்களுக்காக நான் செய்யறேனே, இது நேரம் நல்லா இல்ல, யமகண்ட நேரம், இது ராகு காலம், இந்த காலத்துல செய்யக்கூடாது. எந்த காலம் நல்ல காலம் இல்லை? அதே நேரத்துல வெளிநாட்டுல எல்லாம் ராகு காலம் பாக்குறாங்களா? அவங்களும் வீடு கட்டல, அவங்களும் குடி போகல, அவங்களும் திருமணம் நடத்தல. ஆகவே கொஞ்சம் இந்த போதனைகள் நம்முடைய வாழ்க்கையில் இடம்பெற வேண்டும், மனதில் கொண்டு வாழ்வில் பிரதிபலிக்க வேண்டும். எல்லா நேரமும் நல்ல நேரம். ஆண்டவருக்கு என்னுடைய இல்லம் அர்ப்பணமாக இருத்தல் வேண்டும். அதுதானே முக்கியமே தவிர பல மூட நம்பிக்கைகளை வைத்துக் கொண்டு பயந்து கொண்டு அதற்காக தலையாட்டி கொண்டு இராதே. Our life must be like the salt and light to work for the liberation of this broken world and wounded world. Broken and wounded world. பலவிதமாக உடைக்கப்பட்டு பலவிதமாக காயப்படுத்தப்பட்ட உலகமாக நம் உலகம் இருக்கிறது. பல வகைகளிலே. கணவன் மனைவி, அவர்கள் வீட்டில் ஒரு சின்ன குழந்தை, ஒரு நாய் ஒன்று வளர்க்கிறார்கள். அந்த நாய் வேலைக்காரியை கடிச்சிருச்சு. மனைவி வேலைக்காரிக்கு சப்போர்ட் பண்ணி அந்த நாய் வீட்டில் இருக்கக்கூடாது, நாயை எங்கேயாவது அனுப்புங்க. ஆனா இந்த மனிதன் இந்த நாயை தன் வீட்டு ஒரு உறுப்பினரை போல அன்பு செய்து வருகின்றார். திடீரென்று சரி தூக்கம் தான் வரலையே, அவனுடைய வீடியோஸ் எல்லாம் போட்டு பார்க்கும் பொழுது அந்த ரெக்கார்டை போட்டு பார்த்தானா என்னவோ தெரியல, வீட்டில் நடந்த நிகழ்ச்சி அங்கே ரெக்கார்டாக இருக்கிறது. என்ன செய்யறா இந்த வேலைக்காரி? குழந்தை சாப்பிடணும்னு சொல்லி குழந்தைய குத்து குத்துன்னு குத்தி வாயில சாப்பாடை வச்சு ஊட்டி அவ ஒரு வாய் இவ ஒரு வாய் போட்டுக்கிறா. குழந்தை கத்துது, கத்தாத என்று அடி அடிக்கிறா. இந்த நாய் தடுக்கிறது, அடிக்காதே என்று குலைக்கிறது. அப்ப இந்த நாயை தள்ளுறா, தள்ளினோட அது கடிச்சிருச்சு. இதுதான் நடந்த நிகழ்ச்சி. இந்த குழந்தைக்காக இந்த நாய் சப்போர்ட் செய்கிறது பார், குழந்தையை அடிக்காதே என்று சொல்லுகிறது பார், அதனால் தான் கடித்திருக்கிறது. பார்த்தீங்களா? இந்த நாய்க்கு இருக்கக்கூடிய மனித பண்பு கூட இந்த வேலைக்காரிக்கு இல்லையே. அதுதான் உலகம். ஆகவே எவ்வளவு போதனைகளோ அல்லது பைபிள் வசனங்களோ அல்லது பக்தி இலக்கியங்களோ படித்தால் மட்டும் போதாது, அவைகளை வாழ்விலே நாம் செயல்படுத்த வேண்டும். உப்பை போலும் ஒளியை போலும் நம் வாழ்வு உடைக்கப்பட்ட, உடைபடப்பட்ட, காயப்பட்ட, காயப்படுத்தப்படுகின்ற உலகை விடுவிக்கும் பணியாக அமைய வேண்டும். Let us pray that we may reclaim our true identity as God's children and help others in their journey towards a fuller life and abundant life.
நாம் ஜெபம் கடவுளின் மக்கள் என்ற நம் உண்மை அடையாளத்தை மறுபடியும் பெற்றுக்கொள்ளவும், நம் நிறைவாழ்வை பயணத்தில் பிறருக்கு உதவி முழுமையான நிறைவான வாழ்வை பெற கைகோர்த்து பயணமாவோம். It is better to give than to receive. Give God's word to a spiritually starving world. பெறுவதை விட கொடுப்பதே மேலானது. ஆன்மீக பசியால் தவித்திடும் உலகிற்கு வாழ்வளிக்கும் வார்த்தையை கொடுப்போம். Not only to be fed, but also to feed. நாம் உண்பது மட்டுமல்ல, பிறருக்கு உணவளித்தலும் வேண்டும். ஆகவே ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். Oh my God, you made me who I am, for better or for worse. Help me to be the person you want me to be, so that people can see your hand at work in my life. என் ஆண்டவரே, நீர் எம்மை படைத்தது நானாக நல்லவனாகவோ பொல்லாதவனாகவோ இருக்க நீர் விரும்புவது போல் நான் இருக்க செய்யும். அதனால் எம் வாழ்வில் உம் கரம் எம்மில் செயல்படுவதை பிறர் காணச் செய்யும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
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 ஆமென். Let us pray. As we receive the pledge of eternal life, we humbly implore you, Lord, that what we celebrate in sacramental signs on the memorial of the blessed Apostle Barnabas, we may one day behold unveiled. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசு மதுரமான திரு இருதயமே,
என்னில் சிநேகமாயிரும்.
மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே,
என்னில் இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இயேசு மரி சூசை,
எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.